அன்று என்னவோ எனக்கு மட்டும் திருவிழா போல தெரிந்தது. முதல் நாள் இரவு தூக்கம் பிடிக்காமல் கட்டிலில் புரண்டு புரண்டு தளத்தையே வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தேன். நாளை எதை உடுத்துவது? காலையிலே எழுந்தவுடன் என்ன பண்ணுவது? அவளை எப்படி கூப்பிடுவது? என்ன பேசுவது? எங்கே வரவழைக்கலாம்? எப்படி சொல்வது என பெரிய பட்டிமன்றமே மூளைக்குள் நடந்தது. எப்படியோ ஒரு வழியாக தூங்கிவிட்டேன். காலை ஏழு மணிக்கு அலாரம் அடித்தது. மெல்ல போனை தேடி எடுத்து அலாரத்தை அணைத்துவிட்டு எழுந்தேன். காலை கடன்களையும் முடித்துவிட்டு பல் துலக்க கண்ணாடி முன் போய் நின்றேன். என் கண்களை என்னாலே நம்ப முடியவில்லை. முகத்தில் அவ்வளவு பிரைட்னஸ். எல்லாம் அவள் செய்த மாயம்தான். நெருங்கிய தோழிதான் அவள் எனக்கு. இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு படபடப்பு. நட்பாக பார்த்த கோணம் மாறி காதலாக பார்க்கும்போது ஏதோ ஒரு திக்கு தெரியாத உணர்வு. அதுவும் ஒரு தனி சுகம்தான். அவளை பார்க், பீச் எல்லாம் கூப்பிடவில்லை. பெசன்ட் நகர் பீச்சில் இருக்கும் அஷ்டலட்சுமி கோவிலுக்கு தான் வர சொன்னேன். கோவிலின் அமைதியான சூழல், அதை கலக்கும் அதை கலைக்கும் கடல் அலைகளின் இனிமையான சத்தம், ரம்யமான இடம், காதலை சொல்ல சரியாக இருக்கும் என்று தான் அங்கு வரவழைக்க முடிவு செய்தேன். நானும் கிளம்பிட்டேன். அவளுக்கு ஒரு கால் பண்ணி சொல்லிட்டு பைக்கை எடுத்துட்டு அவ வீட்டுக்கு போனேன். அப்போதான் தலை குளிச்சுட்டு வந்து ஈரமுடியை உலர்த்திட்டு இருந்தா. அந்த முடியில இருந்து அப்படியே நீர்த்துளிகள் சொட்டுவதை பார்த்தால் அம்மம்மா, அதற்கு மேல் வார்த்தைகள் வரவில்லை. சரி சீக்கிரம் கிளம்புடி, எப்போ சொன்னேன் என்று கொஞ்சம் சீண்டினேன். உனக்கு என்னடா, உள்ள போன உள்ள போனா உடனே வெளியே வந்துடுவ. நான் தலை தேய்ச்சி குளிச்சு எடுத்துறது எடுக்கிறதுக்குள்ள படுற பாடு அப்பப்பா, அதெல்லாம் பொண்ணுங்களுக்கு தான் புரியும். சரி சரி ஓவரா சீன் போடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனால் அதுக்குள்ளே வருங்கால மாமி ஃபில்டர் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. டேய் வருண் இந்தா காஃபி சாப்பிட்டு அதுக்குள்ளே அவ வந்துடுவா என்று சொல்ல நானும் பொறுமையாக குடிச்சு முடித்தேன். மாமிக்கு என் மேலே ஒரு டவுட்டு தான். இருந்தாலும் வெளியே காட்டிக்கல. ஆனால் அவங்களுக்கு ஓகே போல தான் தெரியுது. அவ என்ன சொல்ல போறான்னு தான் தெரியல. வதனா என்னடி பண்ணுற, வருண் எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கான், சீக்கிரம் வா என்று மாமி ஒரு சத்தம் வைக்க இதோ வந்துட்டேம்மான்னு அழகாக பச்சை கலரில் ஒரு சுடி, அதுக்கு கான்ட்ராஸ்டாக வெள்ளை கலர் துப்பட்டா என் கண்ணே பட்டுடுச்சு. போயிட்டு வரோம் ஆண்டின்னு சொல்லிட்டு கிளம்பினோம். மாமி சிரிச்சிட்டே ஆல் the best வருண்னு சொல்ல நான் ஷாக் ஆயிட்டேன். இருந்தாலும் அப்படியே சமாளிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. வதனா வீட்டில் இருந்து அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்தில் கோவிலுக்கு வந்துட்டோம். பைக்கில் வரும்போது உனக்கு எதுக்குடா அம்மா ஆல் the best சொன்னாங்கன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டா. இருடி கோவிலுக்கு போன உடனே சொல்கிறேன்னு சமாளித்து அழைச்சிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பைக்கை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் கோவிலுக்குள்ளே போனோம். சாமியை நல்லா வேண்டி வேண்டிக்கிட்டேன் அவ எனக்கு ஓகே சொல்லணும்னு. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு மனசு படபடத்துட்டே இருந்துச்சு. அவளை அப்படியே கடல் இருக்க.
கடல் இருக்க பக்கம் இதமான காற்று வீசும் இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தேன். வதனா, நீ எப்பவும் என் கூடவே இருப்பாயா என்று கேட்டு அவள் நெற்றியில் குங்குமம் வைத்தேன். அவள் கண்களில் குளமாய் நிரம்பியிருந்தது கண்ணீர். இப்படி அழுதா என்ன அர்த்தம்? இருப்பாயான்னு சொல்லு என்றேன். கண்களை துடைத்து கொண்டு கொஞ்சம் முகத்தில் பொய் பொய் கோபம் காட்டி, உன்னை நான் கொடுமைப்படுத்தாம வேறவளுக்கு விட்டு கொடுத்துடுவேன்னு வேறவளுக்கு விட்டு விட்டு கொடுத்துடுவேனான்னு சொல் செல்ல சண்டை பிடித்து, இதுக்கு தான் அம்மா ஆல் the best சொன்னாங்களா? இரு வீட்டுக்கு போய் ரெண்டு பேருக்கும் கச்சேரி வச்சுக்கிறேன்னு சொல்லி சிரிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்து கிளம்பினோம். ஒரு வழியா சொல்லியாச்சு. இப்போ தான் மனசு நிம்மதியாக அமைதியாக இருக்குது. நான் சொல்லிட்டேன். ஆனால் எத்தனையோ பேர் சொல்லாமலே மனசுக்குள்ளேயே ஆழமாக அவங்க காதலை புதைச்சிருப்பாங்க, புதைச்சிட்டு இருப்பாங்க, புதைப்பாங்க. வெற்றியோ தோல்வியோ வெளிப்படையாக சொல்லிடுங்க. எல்லாருக்கும் ஆல் the best.